ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.4ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? F is equal to 1, 2, 2, 2, 3, 2, 4, 3, 5, 4 என்ற சார்பினை ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம், ரெண்டாவது அட்டவணை, மூணாவது வரைபடம் மூலமாக குறிக்கவும் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை எடுத்து எழுதிக்கலாம். எஃப் சார்பு கொடுத்துக்கிறாங்களோ அதை எடுத்து எழுதலாம். பாருங்கள், F is equal to 1, 2, 2, 2, 3, 2, 4, 3, 5, 4 இது குத்துக்கிறாங்களா? அப்போது ஃபஸ்ட்டு நம்ம அம்புக்குறி படம். அப்போது அம்புக்குறி படம், அப்போது இது எஃப்னு வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது இந்த சைடும் செகண்டில் இருக்கிறது இந்த சைடு எழுதிக்கோங்க. பாருங்கள், 1 2 3 4 5 இருக்குது. அப்போது 1 2 3 4 5. இந்த சைடு பாருங்கள், 2 2 2 3 4. அப்போது 2 ஒரு முறை போட்டால் போதும். அப்போது 2 3 4ன்னு வரும். அப்போது 2 3 4 இது போட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது போட்டு இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா சார்பு எஃப்னு குறிக்கணும். அப்போ 1க்கு பாருங்கள் 2, அப்போது இப்படி வரும். மறுபடியும் 2க்கு 2, அப்போது இப்படி வரும். அதுக்கப்புறம் 3க்கு 2, மறுபடியும் இப்படி வரும். அதுக்கப்புறம் 4க்கு 3 இப்படி வரும். 5க்கு 4 இப்படி வரும். உங்களுக்கு அம்புக்குறி படம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது அட்டவணை போடணும் நம்ம. அப்போது ரெண்டாவது அட்டவணை. அதுக்கப்புறம் பாருங்கள், இது மேலே இருக்கிறது எக்ஸு, இது எஃப் ஆஃப் எக்ஸு. எக்ஸுனா இந்த நம்பர்ஸ் எல்லாம் வரும். அப்போது 1 2 3 4 5. எஃப்னா இது பாருங்கள், 1க்கு 2, அப்போ இங்கே 2, 2க்கு 2, மறுபடியும் 3க்கும் 2, 4க்கு 3, 5க்கு 4. அவ்வளோதான் இதுக்கு அட்டவணை. அடுத்தது மூணாவது வரைபடம். வரைபடம் நீங்கள் கிராஃபில் குறிக்கணும். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி இது ஒய் அச்சு, இது எக்ஸ் அச்சு. அப்போ இது எக்ஸ் டேஷ், இது எக்ஸ், இது ஒய் டேஷ், இது ஒய். அப்போ சென்டரில் 0ன்னு வரும். இந்த சைடு பார்த்திங்கன்னா கழித்தல் 1, கழித்தல் 2, இங்கே கீழே கழித்தல் 1, கழித்தல் 2. இந்த சைடு கூட்டல் வரும். 1 2 3 4 5 6. இந்த சைடு கூட அதே தான் வரும். 1 2 3 4 5 6. அப்போது இந்த புள்ளிகள் பாருங்கள், 1க்கு 2, 2க்கு 2, 3க்கு 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 1க்கு 2, அப்போது இங்கே வரும் 1, 2. மறுபடியும் 2க்கு 2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
அப்போ இதுவும் 2, 2. அடுத்தது 3க்கு கூட 2 தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வரும் 3, 2. அதுக்கப்புறம் 4க்கு 3ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 4 இங்கே இருக்குது, 3 இங்கே இருக்குது. அப்போ இது 4, 3. அதுக்கப்புறம் 5க்கு 4, அப்போ 5 இங்கே இருக்குது, 4 இங்கே இருக்குது. அப்போ இங்கே வரும் 5, 4. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் வரைபடத்தில் அவ்வளோதான் குறிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.